ஓம் ஸ்ரீ பகவதே ஸ்ரீ ரமணாய. வேங்கடராமன் மரணம் பற்றி யோசித்தான். உயிருள்ள போதே மரணத்தை அனுபவித்தான். எதை அறிந்தால் அறிவோ அதை அறிந்தான். எதை அடைந்தால் உயர்வோ அந்த உயர்வை எட்டினான். இந்த மரண அனுபவத்துக்கு பிறகு என்ன செய்வது என்று வேங்கடராமனுக்கு புரியவில்லை என்ற நிகழ்வோடு நேற்று உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்வதற்கு ஒருவருக்கு இன்னொருவருடைய உதவி தேவைப்படுகின்றது. அப்படி ஒரு விஷயத்தை தெரிவிக்க வந்தவருக்கு ஆச்சாரியான் என்றும் குரு என்றும் பெயர். வித்தையை கற்றுக் கொடுப்பவர் ஆச்சாரியார் என்றும் ஞானத்தை உணர்த்துபவர் குரு என்றும் சொல்லப்படுகின்றார். இதற்கு சொல்லிக் கொடுக்கிற நபரின் அண்மை தேவைப்படுவதால் பலருக்கு தந்தையே ஆச்சாரியானாகவும் குருவாகவும் விளங்குகின்றார். ஆனால் வேங்கடராமனுக்கு தந்தை இல்லை. அவர் இழப்பாலேயே குடும்பம் கலைந்து வெவ்வேறு இடங்களுக்கு பிரிந்தது. 16 வயது இளைஞனுக்கு மூத்த சகோதரனே வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. தம்பியை நல்ல விதமாக படிக்க வைத்து உத்தியோகத்தில் அமர்த்தும் பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்று வெங்கடராமனின் அண்ணன் நாகசுவாமிக்கு திடமாக தோன்றியது. எனவே வெங்கடராமனின் நடவடிக்கைகள் அவரால் கவனிக்கப்பட்டன. அடிக்கடி சுட்டிக்காட்டப்பட்டு சீர்திருத்தப்பட்டது. இது வேங்கடராமனுக்கு இடைஞ்சலாக இருந்தது. வழிகாட்ட எவரும் இல்லை, ஆனால் கண்டிக்க தமையன் உண்டு என்கின்ற நிலை யோசித்து பார்த்தால் மிக கடினமாக இருந்தது. சாதாரண பாட புத்தக சந்தேகங்களை எவரிடத்தேனும் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் மரணம் பற்றிய கேள்வியும் மரணம் பற்றிய விசாரம் தனக்குள் விளைவித்த அதிசயத்தையும் எங்கே போய் யாரிடம் பகிர்ந்து கொள்வது? அப்படி பகிர்ந்து கொண்டால் கேலி செய்யாமல் விடுவார்களா? அப்படி கேலி செய்து அந்த கேலி தனக்குள் தொற்றிக்கொண்டால் தனக்கு தெரிந்த ஒரு அற்புதத்தை தானே தன்னை அறியாமல் இழிவுபடுத்தி விட்டால் என்ன ஆவது என்று வேங்கடராமன் பயந்தான். எனவே தன் அனுபவத்தை எவரிடம் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். மனித மனம் என்பது எப்பொழுதும் வெளிப்புறம் வேடிக்கை பார்ப்பது. அப்படி பார்த்ததை இன்னும் பெரிதாகி உள்ளே கற்பனை செய்து கொள்வது. மனிதருக்குள் உலக விவகாரங்கள் இப்படித்தான் சிக்கிக்கொண்டு விதவிதமாக பூதம் காட்டுகின்றது. மனம் கடும் சிக்கலுக்கு ஆளாகின்றது. வேங்கடராமனின் பார்வை வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே தங்கிவிட்டது. அந்த அனுபவத்துக்கு பிறகு மரணம் பற்றி சிந்தித்து எது இறக்கிறது என்று கேள்வி கேட்டு எது இறக்கவில்லையோ அதை தரிசனம் செய்து பிறகு அதை நன்றாக உணர்ந்து அனுபவித்த பிறகே மனம் வெளியே போய் எந்த விவகாரத்திலும் சிக்கிக்கொள்ளாமல் திரும்ப திரும்ப எதை பார்த்தானோ எதை உணர்ந்தானோ எது உள்ளே அசையாமல் எந்தவித குணமும் இல்லாமல் இருக்கின்றதோ அதை வலிவாக பற்றிக் கொள்கின்றது.
இதை வேங்கடராமனுக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? வேங்கடராமனுக்கு குரு என்று யாருமே இல்லை. தெய்வத்தையும் கைகூப்பி இது வேண்டும் என்று அவன் கேட்கவில்லை. வெறுமே நான் யார் என்று விசாரித்தான். உண்மையாக விசாரித்தான். சத்தியமான கேள்வியை கேட்டான். மிக சத்தியமாக தனக்குள் என்ன நடக்கின்றது என்பதை முழு முனைப்போடு சிந்தாமல் சிதறாமல் பார்த்தான். இது மிகப்பெரிய கொடுப்பினை, பூர்வ ஜென்ம வாசனை, பேரறிவாளின் பேரருள். திருஞான சம்பந்தருக்கு அம்பாளிடமிருந்து கிடைத்த முளைப்பால் பிரசாதம் இப்படித்தான் இருந்திருக்குமோ என்று தோன்றுகின்றது. உண்மையை பற்றி நிற்க உள்ளே வெண்மை பறந்து பெருகும். எல்லா நிறத்துக்கும் ஒரு குணம் உண்டு, வெண்மைக்கும் குணமில்லை. எந்த குணமில்லாது வெறுமே நிற்கிற போது வெண்மை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். திருஞான சம்பந்தருக்கு குளத்தில் மூழ்கிய தகப்பனை காணோம் என்றதும் உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட அதிர்ச்சி இந்த உண்மையை வெண்மையை கொடுத்திருக்கக்கூடும். தான் யார், தான் இறந்த பிறகு என்ன என்று ஒரு சிறிய அறைக்குள் மல்லாந்து படுத்த வேங்கடராமனுக்குள் உண்மையின் காரணமாக இந்த வெண்மை இறங்கிற்று. எப்பொழுதோ நட்ட விதை முளைத்து மரமாக கிளை பரப்பி நட்டது நான் தான் என்பது மறந்து போயிருக்கும் போது மடியிலே விழுந்த கனி. உள்ளுக்குள் ஒருவர் பார்த்தால் வெளி விவகாரங்களில் ஈடுபட முடியாதா? முடியும். உண்ணவும் உடுக்கவும் உறங்கவும் முடியும். ஆனால் இவை அனைத்தும் வேறு விதம். உண்ணும் உணவை கண் பார்த்து மூக்கு முகந்து நாவில் ஜலம் ஊறி வயிறு பசித்து உண்பது என்பது வெளித்தோற்றம். என்ன உணர்கிறோம் என்ற பிடிப்பின்றி உணவை உட்கொள்வது என்பது ஒரு விதம். மனம் மனதை பற்றி கொள்ள மற்றவை மறந்து போகும். மானத்தை மறைக்க ஏதோ உடுத்திக் கொள்வோமே தவிர அது அலங்காரம் காட்டாது. என்ன அழகு என்று தன்னை பார்த்து வியக்காது. மற்றவர் முன் அலட்டிக்கொள்ளாது. அந்த உறக்கம் வேறு வகையானது. உடம்பு தூங்கினாலும் உள்ளம் விழித்திருக்கும், தன்னையே பார்த்திருக்கும். தூங்கும்போது தன் நிலை என்ன என்று இன்னும் தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கும், அனுபவிக்கும். அப்படி செய்வதால் வெளி நடவடிக்கை என்னவாகும்? மனம் மெல்ல மெல்ல தளர்ந்து போகும். மற்றவரை விட்டு விலகி நிற்கும். எந்த விஷயத்திலும் ஆர்வம் காட்டாமல் அலட்சியம் செய்யாமல் ஒரு மிதமான போக்கியை கை கொள்ளும். வெங்கடராமன் எப்பொழுதும் தனிமையை நாடினான். விளையாடுகிற ஆசை விலகியது. அந்த விளையாட்டில் வெறித்தனமாக போராடி ஜெயிக்க வேண்டும் என்ற மும்முரம் முற்றிலும் ஒழிந்தது. எல்லா முனைப்புகளும் உள்முகமாயின. அவன் ஏகாந்தமாக இருக்க விரும்பினான். ஆனால் உலகம் விடுமா? உலகங்கள் தான் விவகாரங்கள் அதிகமாக இருக்கும் இடமாயிற்று.
தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்று பார்ப்போமா?